அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ariyalur மாவட்டம் ஆர்எஸ் மாத்தூர் பக்கம் குறிச்சிகுளம் கிராமத்தில் வசிக்கும் கலியபெருமாள், அவருடைய மனைவி செல்லம், இரு தம்பதிகளுக்கும் பிறந்த வேல்முருகன் என்ற பையன், வயது 16, குறிச்சிகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து 10ஆம் வகுப்பு படித்து வந்தான். பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணுற டயத்தில் குடும்ப சூழ்நிலையில் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சென்னை சென்றுள்ளார். அப்பொழுது இருவருக்கும் ஹாஸ்பிட்டல் பார்த்துவிட்டு இடையில திரும்பும்பொழுது அதனுடைய வேல்முருகன் என்ற பையன் மிஸ்ஸிங் ஆகிட்டான். வருஷம் வந்து 2000 லாஸ்ட் எண்டு. அதிலிருந்து இது வரைக்கும் 24 வருஷமாக விடாமுயற்சியாக தேடிக்கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் விளம்பரம் கொடுத்தோம், பல இடத்துல தேடினோம். கிடைத்தும் கிடைக்காமலும் பார்த்தும் பார்க்காமலும் தேடி போகும்போது மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் இப்படியே ஆகிக்கிட்டு இருக்கு. 24 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அனைத்து தமிழ் சொந்தங்களே, உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். அந்த இரு தம்பதிகளும் மன உளைச்சலுக்கு ஆளாகி மகனை பிரிந்து வாடும் அந்த சொந்தங்களுக்கு தமிழ் உறவுகளாகிய நீங்கள் எந்த இடத்துல பார்த்தாலும் எங்கு அதனுடைய செய்தி கிடைத்தாலும் இந்த தகவலுக்கு இந்த நம்பர் ஒன்று கொடுக்கிறேன், அவருடைய ஃபோட்டோவை அறிமுகப்படுத்துகிறேன். இதுக்கு தகவல் கொடுக்குமாறு அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் உங்கள் வீட்டு பிள்ளையாய் நினைத்து கொஞ்சம் கருணை அடிப்படையால் மனசு இறக்கப்பட்டு எந்த இடத்துல கிடைத்தாலும் 20 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மனிதர் எப்படி இருப்பார் என்று உங்களுக்குள்ளே ஒரு யோசனை, ஒரு கற்பனை வந்து இதை கண்டுபிடித்து தருமாறு தமிழ் சொந்தங்களாகிய நீங்கள்தான் முயற்சி எடுத்து இதனை தாய் தகப்பனிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்களை பாதம் தொட்டு கேட்கிறேன். இப்பொழுது போட்டோவை அறிமுகப்படுத்துகிறேன், ரேஷன் கார்டு அறிமுகப்படுத்துகிறேன், ஆதார் கார்டு கிடையாது. தமிழ் சொந்தங்களே கொஞ்சம் பாருங்கள். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு தாயின் கண்ணீர் ஒரு தகப்பனாரின் கண்ணீருக்கு உங்களால் விடை கொடுக்க முடியும். அனைத்து தமிழ் சொந்தங்களும் பிறர் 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 மொழிக்காரங்களும் தமிழ் பேசக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வேல்முருகனாகிய இந்த பையனை கண்டெடுத்தால் உடனே தகவல் கொடுத்து இந்த புண்ணியத்தை தேடுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு அவங்கள் ஒருவன் உறவுகளாகிய எம்பர் கிருஷ்ணமூர்த்தி, மணப்பத்தூர்.
ஃபோட்டோ சிறு வயசு ஃபோட்டோ தான். ஆனால் இப்போ அவர் எப்படி இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது. 24 வருஷம் 24 வருடங்களாக ஃபுல்லாக நாங்கள் தேடி முயற்சி எடுத்து தேடாத நிறைய ஆட்கள் நல்லா ஃபுல்லாக ஆள் தெரிஞ்ச இடத்துல ஃபுல்லாக நாங்கள் தேடிட்டோம். அந்தளவுக்கு எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியப்பா அந்தளவுக்கு நாலேஜ் தெரியாது. பெரியப்பாவுக்கு ஃபிக்ஸ் இருக்குது, பெரியம்மாவுக்கு அந்தளவுக்கு உடல்நிலை சரியில்லை, அந்தளவுக்கு எதுவும் தெரியாது. எனக்கு இப்போ தெரிஞ்ச முயற்சினால நாங்கள் ஃபுல்லாக 24 வருஷமாக ஃபுல்லாக எங்கள் வீட்டுக்காரம்மா எல்லாமே நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். என்ன தயவு செய்து கொஞ்சம் இதை பார்த்து என்னால் கொஞ்சம்.